இப்போ நாம் ரெண்டாவது பகுதிக்கு போகிறோம். ரெண்டாவது பகுதி என்னவென்றால் அடிமை உவமையின் விளக்கம். இந்த அடிமை உவமையின் விளக்கம் தெரிந்து கொள்ள நாம் எங்கே போகணும்னா, அந்த லூக்கா பதினேழாவது அதிகாரத்தில் ஏழு முதல் பத்து வரை பார்க்க வேண்டும். அப்போ வந்து இதில் எதை பார்க்கணும் குணிப்பான்னா, பத்தாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையை தான் செய்தோம் அப்படின்னு சொல்ற பகுதி முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் அந்த ஐந்து வகைக்கு போக வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்திருக்கும் நாம் கஷ்டப்படுறோம், எல்லாரும் கஷ்டப்படுறோம். அதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை எடுத்துக்குவோம். குருக்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க வீட்டை விட்டு வந்து திருச்சபையில் இருந்து கொண்டு என்ன செய்கிறார்கள் என்றால் கடவுளுக்காக உழைக்கிறார்கள். பார்க்கிறோம் அல்லவா? இப்ப இவர்கள் பிரைஸ் லார்ட் சொல்கிறார்கள். அப்போ முத பகுதியில் என்ன பார்த்தோம்? பிரைஸ் லார்ட் சொன்னா கடவுளிடம் கடவுளின் குடும்பத்தில் உறவு வேண்டாம் என்று சொல்வதாக பொருள்படும். எனவே இவர்களெல்லாம் மீட்பை இழந்து விடுவார்கள். பிரைஸ் லார்ட் சொல்பவர்களெல்லாம் மீட்பை இழந்து விடுகிறார்கள் என்று பார்த்தோம். அப்ப இது ஒரு விதத்துல ஒரு அநியாயமா தெரியலையா அவங்களுக்கு? அவங்க கேட்கறாங்க, நீ உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அவர்களெல்லாம் கேட்கறாங்க, ஏண்டா நீ இப்படி சொன்னீன்னா இப்ப நாங்கெல்லாம் வீட்டையே எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்திருக்கோம்ல, அப்ப கடவுள் எங்களுக்கு துரோகம் செய்வாரா? எங்களுக்கு வந்து இந்த நிலைவாழ் கொடுக்காம போயிருவாரா? நாங்க இவ்வளவு தியாகம் பண்ணிட்டு வந்திருக்கோம், இப்ப எங்களுக்கு என்னதான் செய்வாரு? கைமாறு செய்யணும்ல, என்ன செய்வார் அப்படின்னு கேட்டார்கள். போன வருஷம் போன வருஷம் முந்தின வருஷமும் கேட்டார்கள். இப்ப அவங்க மாதிரி நபர்கள் நம்ம அப்படித்தான், நாம வந்து இருந்திருப்போம், பாடுபட்டிருப்போம், எல்லாம் செய்வோம், கடவுளுக்காக கஷ்டப்பட்டிருப்போம். கடைசியில போய் கேட்டோம்னா கடவுள் என்ன சொல்வார் அப்படிங்கிறதான். அதாவது ஆக்சுவலா கடவுள் சொல்லக்கூடாது, நாம் தான் சொல்லணும். நல்ல நல்ல அடிமையாக இருந்தார், பயனற்ற பணியாள் இல்ல, பயனற்ற அடிமை இந்த இடத்துல. அதனால அதை திருத்தி பார்த்துக்குங்க. இங்க வந்து பணியாள் பணியாள்னா அடிமை தான். அடிமை சட்டம் போயிட்டதுனால பயந்துட்டு இதை எடுத்துட்டாங்க. இந்த குரு பிரைஸ் லார்ட் சொல்ற குரு மொழிபெயர்ப்பு செய்த பொழுது அடிமைங்கிற வார்த்தையை எடுத்துட்டு பணியாளர் மாற்றி வைத்து விட்டார்.
ஆனால் இந்த அடிமை என்று பார்க்க வேண்டும். ஒரு அடிமை அவன் வேலை செஞ்சு முடிச்சுட்டு வந்து அவன் என்ன சொல்லணும்னா, நான் வந்து பயனற்ற பணியாளன், எனக்கு என்ன வேண்டாம், எனக்கு உங்க சொத்தெல்லாம் வேண்டாம், அதுக்கு நான் தகுதியற்றவன். இதுவரை நீங்க பார்த்ததுல ஒரு ஒரு உதாரணம் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, ஒரு கொத்தனார் வராரு, காலையில சாயந்தரம் வேலை செய்யறாரு, செஞ்சுட்டு சம்பளத்தை வாங்குறாரு. அப்ப சம்பளத்தை வாங்குறாரு, அவருக்கு முடிஞ்சு போச்சு. இப்ப அந்த ஸ்டேஜில் அந்த முதலாளி, அதாவது அந்த உங்க உங்க எஜமானி அம்மா வேலை வாங்கி விட்டு சம்பளம் கொடுத்த பிறகு அதே எஜமானி அம்மா அந்த வீட்டையே அவர் பேர்ல எழுதி வைக்கலாமா? நீ தானே என் வீடை கட்டின, இந்த எடுத்துக்கோன்னு சொல்றதுதான் நியாயமா? அப்ப இந்த கொத்தனார் இப்படி கேட்கலாமா? எப்படி கேட்கலாம்னா, என்னங்க நானே மெனக்கட்டு இந்த வீடெல்லாம் கட்டி வச்சேன், இவ்வளோ பாடுபட்டு கட்டின இந்த வீட்டை நீங்க எனக்கு எழுதி வைக்காம வேற யாருக்கும் எழுதி வைக்கிறீங்களே, குறிப்பா உங்க பிள்ளைங்களுக்கு எழுதி வைக்கிறீங்களே அப்படின்னு அந்த கொத்தனார் கேட்கலாமா? கேட்க கூடாதல்லவா? அதுதான் இந்த பிரேசலாட் குருக்கள், சக அருட்சகோதரிகள், அருட் சகோதரர்கள் செய்யும் செயல். இவங்க பாடுபட்டு இருக்கலாம் அந்த திருச்சபை கட்ட அப்படின்னு வச்சுங்க. இங்க கட்டடம்னா இங்க திருச்சபை கட்டி எழுப்ப இவர்கள் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வந்து கடவுளுக்காக உழைத்தார்கள். ஆனா உழைக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்லிட்டு ஒவ்வொரு செங்கலையும் எடுத்து வைக்கிறாங்கன்னா, எனக்கு இந்த சொத்தை எழுதி வச்சிடாங்க, எனக்கு இந்த சொத்தை எழுதி வச்சிடாங்க, நான் உங்க வாரிசா வர விருப்பம் இல்லை, உங்களுடைய வாரிசு என்றால் எனக்கு கேவலமாக இருக்கு, எனக்கு வேண்டியது இந்த சம்பளம் தான். இந்த அம்மா சொல்றாங்க, இந்த அம்மா கட்டடத்து வேலை வாங்குறம்மா சொல்றது கடவுள் போல் சொல்ல ஒரு உருவகம் வேண்டும் என்றால், எப்ப நீ சம்பளம் வாங்காம வேலை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை உனக்கு எழுதி வச்சிருப்பா அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க அவர்கிட்ட. சாச்சா எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீ சம்பளத்தை மட்டும் டெய்லி கொடு போதும் அப்படின்னு அந்த கொத்தனார் வாங்கிக்கிறார். அப்புறம் வாங்கிட்டு இறுதியில வந்து உண்மையிலேயே இந்த அம்மா யாருக்கும் அதை எழுதி வைக்கிறத பார்த்தப்புறம், அதை எப்படி நான் உழைச்சிருக்கப்ப நீங்க எப்படி அங்க எழுதி வச்சீங்க அப்படின்னு சண்டை போட இடம் இருக்கிறதா? இல்லை அல்லவா? ஏன் அவன் அண்ணனை சம்பளத்தை வாங்கிறான், சம்பளத்தை வாங்கலனாலும் அவன் சம்பளத்துக்குரிய தொகையை தான் கேட்கலாம் ஒழிய கடைசியா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு வீட்டை கேட்க முடியாது. அப்ப நம் கடவுள் இந்த நிலையில் இருக்கிறார். எந்த நிலையில் இருக்கிறார் என்றால், யார் இந்த வீட்டை கட்டுகிறாரோ அதே நபருக்கு நான் அந்த வீட்டை எழுதித்தர தயாராக இருக்கிறேன். ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும். எப்படி கேட்க வேண்டும்? தன்னுடைய சம்பளத்தை பெற்றுக்கொள்ள விரும்பாதவராக இருந்தால் தான் சிலுவை. எனக்குரியதை பெற்றுக்கொள்ளாமல் நான் அநீதியாக கஷ்டப்படுகிறேன் என்று பலர் கடவுளிடம் கோபித்துக் கொள்கிறார்கள் அல்லவா? அது போன்ற நிலைதான். எனக்குரியது அன்றைய அன்றன்றைய சம்பளம், அது எனக்கு கொடுக்காம வஞ்சிக்கிறது இந்த அம்மா என்று அந்த கொத்தனார் குறை கூறினால் அந்த நபருக்கு டக்குன்னு சம்பளத்தை கொடுத்துட்டு வீட்டை எடுத்துக்குவாங்க இல்லையா? அது போன்றுதான் கடவுள். கடவுள் வாக்குறுதி அளிச்சிருக்கிறார் நமக்கு. என்ன என்றால், கேளுங்கள் கொடுக்கப்படும். அப்ப இந்த வீட்டை கேட்டுட்டே கட்டிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு நான் கொடுப்பேன் அந்த அம்மா சொல்றது போல கடவுள் என்ன சொல்றார், நீ திருச்சபை கட்டிட்டு இருக்கும்போது நீ என்னிடம் உறவு கேட்டுக்கொண்டே கட்டினால் உனக்கு உறவு உண்டு என்று அந்த குருக்களிடமும் அந்த அருட்சகோதரிகளிடமும் நம்மிடமும் சொல்கிறார். நாம் திருச்சபையை கட்டி எழுப்புகிறோம். அப்ப கட்டி எழுப்பும்போது நாம் கேட்டுக்கொண்டே கட்டினால்தான் நமக்கு கிடைக்கும். கேட்காமல் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு கட்டி வரும்பொழுது நான் இறுதியில் எனக்கு ஏன் எழுதி வைக்கலன்னு கேட்க முடியாது. அதான் அவர் உறவுக்காரராக தத்தெடுத்து அந்த தன்னுடைய பிள்ளை என்று தத்தெடுத்து அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு தன்னுடைய பிள்ளை என்று அந்த கொத்தனாரை தத்தெடுத்து, ஏன் சம்பளம் வாங்காமலே கட்டி முடிச்சார் எனக்காக, அப்ப என் மீது அன்பு வைத்திருக்கிறார், எனவே இவரை நான் தத்தெடுப்பேன் என்று அந்த அம்மா தத்தெடுத்த பிறகு இந்த வீடு அவருக்கு சொந்தமாகி விடுகிறது. அது போன்ற ஒரு திட்டம் தான் கடவுள் வைத்திருக்கிறார். அது என்ன திட்டம் என்றால், இவன் ஒரு அடிமை நிலையில் இருப்பவனுக்கு ஒப்பானவன். பெண் என்பால் அன்பு காட்டினால் அவனை என் பிள்ளையாக நான் தத்தெடுப்பேன் என்று ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த அன்பு காட்டுவதற்கு அடையாளம் எது என்றால், நாம் கேட்க வேண்டும், நாம் வேண்டான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டுதான் தன் குடும்பத்தை உருவாக்க நம்ம எல்லாம் படைத்தார். அப்ப இந்த அடிமை அது போன்ற ஒரு நிலையில் பார்க்கும் பொழுது அடிமைகள், அதாவது இந்த மக்கள் அடிமைகளாக பிறந்திருப்பவர்கள் தான் எல்லோரும். என்ன, கடவுளுடைய அடிமைகள், அது கடவுளுக்கு கடன்பட்டவர்கள், உழைத்து அடைக்க வேண்டும் என்ற கடன்பட்டவன் தான் அடிமை. அந்த கடன்பட்டவனாக இந்த உயிரை பெற்று இந்த உலகத்தில் பிறக்கிறோம். இந்த உலகத்தில் அது போன்று பிறந்த பிறகு நாம் என்ன செய்கிறோம் என்றால், ஐந்து விதமான செயல் செய்கிறோம். மனிதர்கள்லாம் ஐந்து விதமான நபர்களாக இருக்கிறார்கள்.
அதுதான் இந்த உங்களுடைய அந்த போர்டில் நீங்க பார்க்கிற ஒரு வடிவம். ஐந்து விதமான அடிமைகள். முதல்ல இந்த ஐந்து விதமான அடிமைகள் யார் என்றால், முதல்ல டாஸ்மாக்னு எழுதியிருக்கும் அல்லவா, அது டாஸ்மாக்கு போகும் அடிமைகள் அப்படின்னா டாஸ்மாக் போற மக்கள் இல்லை. யாரோ அதை வந்து நேற்று இது பண்ணும்போது டாஸ்மாக் போற மக்கள் என்று சொன்னீர்கள் அல்லவா, அது அல்ல, அவங்க டீச்சர் அம்மா தானே. அவர்களெல்லாம் புரிந்து கொள்வது கடினம் தான். ஆனால் கவனமாக கேளுங்கள். நான் தான் டீச்சர், எனக்கு எல்லாம் தெரியுமேன்னு பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய விளக்கம் இப்படி ஊனு ஊனியல்பு விளக்கமாக மாறிவிடும். ஊனியல்பு விளக்கமாக மாறினா என்ன தப்புனா, அதை நான் வாசிச்சு காட்டுறேன், இல்லைன்னா உங்களுக்கு அதோட சீரியஸ்னஸ் புரியாது. ரோமையர் எட்டுல ஆறு எடுத்தீங்கன்னா, ஊனியல் மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது சாவே, ஆவிக்குரிய மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது வாழ்வு, வாழ்வும் அமைதியும் ஆகும். ஏழு பாருங்க, ஏனெனில் ஊனியல் மனநிலை கடவுளுக்கு பகையானது, அது கடவுளின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டிருப்பதில்லை, இருக்க முடியாது. ஊனியல்புக்கு ஏற்ப வாழ்வோர் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்க முடியாது. அப்ப கடவுளுக்கு உகந்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்றால் ஊனியல்பு பார்வையில் இந்த உவமையெல்லாம் பார்க்கக்கூடாது. அதனால் நேற்று சொன்னதெல்லாம் எல்லாரும் மாத்தீங்க. ஏறக்குறைய சொன்னவர்கள் அனைவருமே இதை ஊனியல்பு பார்வையில் தான் விளக்கம் தந்தீர்கள். அதனால்தான் நான் இப்பொழுது கொடுக்க வேண்டியிருக்கிறது. ஊனியல்பு பார்வையில் பார்க்கக்கூடாது. அதாவது குறிப்பு எழுதி அதை பார்த்து வாசித்த இரண்டு நபர்களை தவிர மற்றவர்கள் எல்லோருமே ஊனியல்பு பார்வையில் தான் இதை பார்த்திருக்கிறீர்கள் என்பது தெரிய வருகிறது. அப்ப நம்ம கோவா டூர் எதுக்கு போறோம்னா, இந்த கடவுளை பகைத்து கொள்ளாமல் கடவுளுக்கு உகந்தவர்களாக இருப்பவர்கள் அனைவருக்கும் இந்த டூர் அப்படின்னு சொல்றோம். ஏன் மற்றவங்களுக்கெல்லாம் பணம் வாங்குறோம்னா, கடவுளுக்கு எதிரானவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அப்ப உங்களுக்கு உங்களை அழைத்து கொண்டு போனால் அந்த பாவம் எங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். எனவே உங்களுக்காகும் செலவை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். அதுக்கு வேணா நாங்கள் உதவி வேணா செய்கிறோம், ஆனால் நாங்கள் அழைச்சிட்டு போக மாட்டோம் அப்படிங்கிறது மாதிரி அவங்களுக்கு அந்த பணத்தை அவங்களுக்காகும் செலவை கணக்கிட்டு வாங்கி அவங்களுடைய பாவம் அவங்களுடைய இருக்கட்டும் என்பதற்காக தான் அங்கே பணம் வாங்குகிறோம். இந்த கேள்விக்கு பதில் சொல்லாதவர்கள் அனைவரும் ஊனியல்பு நாட்டம் உள்ளவர்கள். ஊனியல்பு நாட்டம் இல்லாமல் ஆவிக்குரிய இயல்பின் மீது நாட்டம் கொண்டவர்களாக இருந்து விட்டாலே நீங்கள் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் ஒருவராக நிச்சயமாக இருப்பீர்கள். அப்ப கேள்வி கேட்பதன் நோக்கமே நீங்கள் கடவுளுக்கு உகந்தவரா அல்லது கடவுளுக்கு பகையானவரா அப்படிங்கிற தெரிந்து கொண்டு தான் தெரிந்து கொண்டு அதன் பின் உங்களை அழைத்து கொண்டு போக வேண்டும் என்பதற்காக தான் கேள்வி கேட்கப்படுகிறது. எனவே என்னதான் நீங்க வந்து கிரைஸ்தலாடுக்கு எதிராக பேசினாலும் உங்கள் பார்வை ஊனியல்பு பார்வையாக இருந்துவிட்டால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவது கடினம்.